கரூர் துயர சம்பவம் குறித்து உச்சநீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது அதற்குள் பிரபாகரனிடம் வழக்கை திரும்பப் பெறச் சொல்லி இருபது லட்சம் ரூபாய் பேரம் பேசப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது இதனால் அந்த வழக்கு மீண்டும் அரசியலில் சர்ச்சையை உருவாக்கியுள்ளது அந்த சம்பவத்தில் தனது தங்கை மற்றும் மாப்பிள்ளையை இழந்த பிரபாகரன் உச்சநீதிமன்றத்தில் சிபிஐ விசாரணை கேட்டு மனு தாக்கல் செய்திருந்தார் ஆனால் அதிர்ச்சியாக திமுகவின் ஒன்றிய செயலாளர் ரகுநாதன் அவரிடம் இருபது லட்சம் ரூபாய் பேரம் பேசியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது வழக்கை திரும்ப பெற சொல்லி அரசு வேலை வாங்கித் தருவதாக கூறியதாகவும் பிரபாகரன் தெரிவித்துள்ளார் இந்த தகவல் வெளியாகியவுடன் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது மேலும் இதே விவகாரம் குறித்தும் உச்சநீதிமன்றத்தில் திமுக தர வாதாடிய போது பெரும் தோல்வி அடைந்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு மீண்டும் அரசியல் சர்ச்சையை ஏற்படுத்தி உள்ளது வணக்கம் நான் தான் பிரபாரன் பேசுறேன் போன இருபத்தி ஏழாம் தேதி விஜய் பிரச்சார கூட்டத்துக்கு நான் என் பாப்பா என் மாப்பிள்ளை மூணு பேரும் போனோம் போனதுல ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க எப்படி இறந்தாங்க எதனால இறந்தாங்க எப்படின்னு எனக்கு தெரியல அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டு நானாவே வந்து பாத்தீங்கன்னா தான் கேஸ் கொடுத்தேன் இப்போ நேற்று வந்து நேற்று காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்து எம் ரகுநாதன் சொல்லிட்டு ஒன்றிய செயலாளர் அவர் அவர் வந்துட்டு இந்த மாதிரி இருபது லட்ச ரூபா பணம் தரோம் வேலை வாங்கி தரோம் அதை பண்றோம் இதை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேஸ் வாபஸ் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சரின்னு சொல்ல சரி நான் கேட்டுட்டு நான் சொல்றேன் அனுப்பிச்சு விட்டேன் இப்ப வந்துட்டு இந்த காலையில் போகுது இந்த மாதிரி கேஸே ஃபைல் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு போகுது நான் தான் கேஸ் பைல் பண்ணேன் இந்த மாதிரி என் பேர் தான் மொத்த போடுறாங்க பிரபாகர் எல்லா ஏபு கேஸ் கொடுத்ததே தெரியாத மாதிரி போடுறாங்க அதனால இவங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறவங்க வேறு என்ன வேணாலும் பண்ணலாம் எனக்கும் எங்கள் நானும் எங்கள் அம்மாவை மட்டும்தான் இருக்குதுப்பேன் என் குடும்பத்தில் எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும் இவங்க இதெல்லாம் பண்ணுறவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டு தான் உத்தரவு அது எனக்கு சொல்ல தெரியல நீங்கள் தான் பார்த்து பண்ணிக்கணும் நன்றி வணக்கம்